நீலகிரி மாவட்டம் உதகை அருகே சாலையின் வளைவில் வேகமாக பயணித்த போது கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோரம் இருந்த ஸ்கூட்டியை இடித்து தள்ளிவிட்டு பள்ளத்தில் கவிழ்ந்தது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் விஜயசுந்தரம். விஜயசுந்தரம், வணக்கம். இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது? மேலும் விவரங்கள்.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் உதகையிலிருந்து கூடலூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கக்கூடிய ஃபிங்கர் போஸ்ட் பகுதியில் வந்து சாலையில கார் பயணித்துக் கொண்டிருந்த போது காரானது நிலை தடுமாறி சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஸ்கூட்டி மீது மோதி தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய வீட்டின் மீது விழுந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. அதாவது நீலகிரி மாவட்டம் உதகைக்கு வந்து நாள்தோறும் உதகையில் இருக்கக்கூடிய சுற்றுலா ஸ்தலங்களை கண்டுகளிக்க உள் மாவட்டம் மற்றும் வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களான கேரளா, கர்நாடகா பகுதிகளிலிருந்து அதிக அளவு வந்து சுற்றுலா பயணிகள் வந்து வந்து போயிட்டு இருக்காங்க. இவ்வாறு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள், குறிப்பாக கேரளா, கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் வந்து பெரும்பாலும் வாகனங்கள்ல வந்து வருகை புரிகிறாங்க. இவ்வாறு வருகை புரியக்கூடிய சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் வந்து அடிக்கடி விபத்துக்குள்ளாகி உயிர் பலி ஏற்படுவது வந்து தொடர்கதையாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில கேரளா மாநில உதகைக்கு வந்து தங்களது சொந்த வாகனத்துல சுற்றுலா வந்த நிலையில உதகையிலிருந்து கூடலூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கக்கூடிய பிங்கர் போஸ்ட் அருகே இருக்கக்கூடிய பட்பயர் பகுதியில அந்த வாகனமானது வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக சாலை ஓரத்துல நிறுத்தப்பட்டிருந்த அந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதி சாலைக்கு கீழே இருக்கக்கூடிய வீட்டின் மேற்கூரை விபத்துக்குள்ளாயிருக்கு. இந்த விபத்துல வந்து வீட்டுல வந்து யாருமே இல்லாதனால அதிர்ஷ்டவசமா எந்த வித ஒரு உயிர் பாதிப்புகளும் ஏற்படவில்லை.
விவரங்களுக்கு நன்றி விஜயசுந்தரம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.